வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். திமுக அரசாங்கத்தால நடத்தவே முடியாது, அமல்படுத்தவே முடியாது, நிறைவேற்றம் செய்யவே முடியாது சொன்ன ஒரு விடயம் என்பது நம்முடைய தேசத்துல அமல்படுத்தப்பட்டிருக்கின்றது, நிறைவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியின் வாயிலா விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இன்னும் சில அமைப்பை சார்ந்தவர்களும் திமுக கிட்ட தொடர்ந்து பல ஆண்டுகளாக இடஒதுக்கீடு கோரிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா பிற சமூகத்தவர்கள், பிற அமைப்பை சார்ந்தவர்கள் இடஒதுக்கீடு கோரினால் நிச்சயம் அமல்படுத்தப்படும் என்று இடஒதுக்கீடுல தற்போது கூட திருத்தத்தை மேற்கொண்டது தமிழகத்தினுடைய திமுக அரசு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு கோருகின்ற தருணத்திலெல்லாம் தரவுகள் வருகின்ற அந்த தருணத்தில் தருகிறோம் தருகிறோம் என்று கூறிவிட்டு அண்மையில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்தாங்க. ஏற்கனவே முன்வைத்த கோரிக்கை தான். அந்த கோரிக்கையை மீண்டும் நினைவூட்டுதலுக்காக முன்வைத்தாங்க. என்னன்னா, இன்னும் இடஒதுக்கீடு கொடுக்காம இருக்குது, உடனடியாக இடஒதுக்கீடு கொடுங்க, எப்பதான் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள முதல்வர் அவர்கள் என்ன சொன்னாரு? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மாநில அரசினுடைய அதிகாரத்தில் இல்லை, அவர்களுடைய உச்ச வரம்பில் இல்லை, மாறாக மத்திய அரசாங்கத்தால் மட்டும்தான் எடுக்க முடியும், நிகழ்த்த முடியும். அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். நீங்க வந்து ரூலிங் பார்ட்டி, அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டி பிஜேபி கூட தான் அலைன்ஸ் வச்சிருக்கிறீங்க, நீங்க அவங்கள்ட்ட வேண்டுகோள் விடுங்க, கோரிக்கை விடுங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு சொல்றாங்க, அதனால நீங்க அந்த கோரிக்கை நிறைவேற்றம் செஞ்சா எங்க சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் ரொம்ப நக்கலா பேசுனாங்க சிலர்கள் எல்லாமே. இப்ப அவர்களுடைய முகத்தில் கரியை பூசுகின்ற ஒரு சூழலை தெலுங்கானா நிறைவேற்றம் செஞ்சிருக்கிறாங்க. தெலுங்கானா மாநிலத்துல இடஒதுக்கீடு என்பது அமல்படுத்தப்பட்டிருக்கின்றது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கின்றது. இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இவர்கள் யாரின் மீது குற்றச்சாட்டை சொன்னார்கள்? திமுக பாஜகவின் மீது சொன்னார்கள். தெலுங்கானாவில ஐஎன்சி என்று சொல்லக்கூடிய இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் ரூலிங் பார்ட்டி. அந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் உடைய ரூலிங் பார்ட்டியில தான் அலையன்ஸ்ல இருக்கிறாங்க டிஎம்கே தமிழ்நாட்டுல. ஐஎன்சி என்ன பண்ணிருக்கிறாங்க? காங்கிரஸ் தேர்தல் களத்திலே வாக்குறுதி கொடுத்தாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், உரிய இடஒதுக்கீடு கொடுக்கப்படும்னு. ஏன்னா தெலுங்கானாவில முஸ்லிம்கள் அல்லாத இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தவர்கள் நாற்பத்தி ஆறு பர்சன்ட் இருக்கிறாங்க. பட்டியல் சமுதாயம் பதினேழு பர்சன்ட், பழங்குடி இனத்தவர்கள் பத்து பர்சன்ட், இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் பத்து பர்சன்ட், எஞ்சிருக்கக்கூடிய சமுதாயங்கள் எல்லாம் எட்டு பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் சொல்லிட்டு மொத்தம் மூணு புள்ளி எழுபது கோடி மக்கள் தொகை இருக்கிறாங்க. இவர்களுக்கு உரிய பிரதித்துவம் வந்து இடஒதுக்கீடு கிடைக்கல, படிப்பதற்கு பல்வேறு தடங்கல்கள் இருக்குது இடஒதுக்கீடு இல்லாததுனால சொல்லிட்டு, அப்ப அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மையப்படுத்தி தேர்தலில் வாக்குறுதியா கொடுத்தா அதன் வாயிலாக பல்வேறு வாக்குகளை பெற முடியும்னு சொல்லிட்டு வாக்குறுதியா கொடுத்தது காங்கிரஸ். ஆனா அவங்க இப்போ ஆட்சி அமைந்ததற்கு பின்பாக உடனே அதை நிறைவேற்றம் செஞ்சிருக்கிறாங்க ஐஎன்சி. அவர்களுக்கான சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கான முழு வீச்சில இறங்கி அதை சிறப்பு சட்டமன்ற கூட்டம் கூட்டி அங்க விவாதம் நடந்தது, எடுக்கலாமா வேண்டாமான்னு. அந்த விவா விவாதத்துல ஒருமனதாக எடுக்கலாம் என்கிற கோஷம் முன்வைக்கப்பட்டு இடஒதுக்கீடு என்பது தேவை, அதனுடைய புரிதல் எல்லாவற்றையுமே எல்லாருக்குமே எடுத்து கூறி சாதிவாரி கணக்கெடுப்ப இவர்கள் சொன்னது போல் இல்லாமல் மாநில அரசிற்கான அதிகாரத்தை பயன்படுத்தி தற்போது அதற்கான அதிகாரப்பூர்வ தகவலையுமே வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போது பிரதித்துவம் இல்லாமல் தவித்த மக்களுக்கு உரிய பிரதித்துவம் கொடுக்கும் வகையில், கிடைக்கும் வகையில் அந்த இடஒதுக்கீடு என்பது சம பங்கீடு அளவில் தற்போது பிரிக்கப்பட்டிருக்கின்றது, பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப திமுக என்ன செய்ய போகுது? நீங்க காங்கிரஸ் கூட்டணியில தான் இருக்கிறீங்க. காங்கிரஸ் இதை எடுத்துட்டாங்க, எடுத்து நடைமுறைப்படுத்திட்டாங்க. அவர்களே சொல்லியிருக்கிறார்கள், காங்கிரஸ் சொல்லுது, இந்த இடஒதுக்கீடின் வாயிலாக இத்தனை ஆண்டு காலமாக இல்லாத ஒரு சாதனையை இனி வரக்கூடிய காலங்களில் தெலுங்கானா நிகழ்த்தும். காரணம், எல்லோருக்கும் சமம், எல்லோருக்கும் உரிய பிரதித்துவம் கிடைக்க போகிறது. இத்தனை ஆண்டுகளா பலருக்கும் பலது கிடைக்காம இருந்தது, சிலருக்கு எல்லாம் கிடைத்திட்டு இருந்தது. அதை காங்கிரஸ் என்ன பண்ணிருக்குது, முறியடிச்சிருக்குது. இது இந்தியாவினுடைய வரலாற்று சாதனைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்பவாவது திமுகவுக்கு புத்தி வந்து அந்த வரலாற்று சாதனையில தெலுங்கானாவிற்கு பின்பு தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களான்னு பார்த்தா இன்னமும் இவங்க அரைச்சமாவே தான் அரைச்சிட்டு இருப்பாங்க. எல்லா டேட்டாஸும் இருக்குது, எல்லா தரவுகளும் இருக்குது. பல மாநிலங்கள் இடஒதுக்கீடு தரவுகளை எடுத்து அதை அமல்படுத்தியிருக்கிறார்கள். பின்பு என்ன திமுக அரசு இன்னும் மத்திய அரசு நொட்டம் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு புரியல. நிச்சயமா இதற்கான அடுத்த கட்ட ஒரு பெரும் சூழலை திமுக அரசு சந்திக்க போகும், நிச்சயம் சந்திக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.